11,
1111, 11, 12, 12, 1112, 13, 1113,
12, 13, 14,
14, 1114, 1114.
15,
அவ்வளவுதான். ஒரு 15, 1115. எல்லாமே அவர்தான்.
16,
16, 1116, 17, 1117.
17,
ஒரு நேரம்.
18,
18, 18 ஒரு நேரம்.
19,
19, 1119, 1119 ஒரு நேரம்.
20, 20,
1120, 1120 ஒரு நேரம்.
21,
1121, 1121 ஒரு நேரம்.
22,
1122, 1122 அவர்தான்.
23,
1123, 1123, 24, 1124, 1124 ஒரு நேரம்.
24, 25,
1125. இது ரொம்ப ஏழரை முக மாதிரி போயிட்டே இருக்குமா? 1125, 126.
26,
டைம் ஆயிட்டு நாளைக்கு வாங்கலாம் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க. 1126
27,
நாளைக்கு காலைல வரை சமாளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1126, 127 லீவு தான் நாளைக்கு.
27,
1127, 28 மே மாசம் லீவ்ல என்ன படிக்க?
28,
1128, 1128 ஒரு நேரம்.
29,
29 ஒரு நேரம்.
30,
30 ஒரு நேரம்.
31,
31, 31 ஒரு நேரம்.
32,
32 ஒரு நேரம். 1132 ஒரு நேரம்.
33,
33, 1133, 1133 ஒரு நேரம்.
34,
34, 1134 ஒரு நேரம்.
35,
35 ஒரு நேரம்.
இல்ல, 1135, 1135 ஒரு நேரம்.
36,
36, 1136 ஒரு நேரம்.
37,
37 ஒரு நேரம். 1137 ஒரு நேரம்.
38,
38, 1138 ஒரு நேரம்.
39,
39, 1139 ஒரு நேரம்.
40,
40, 1140 ஒரு நேரம்.
41,
41 ஒரு நேரம். 1141 ஒரு நேரம்.
42,
42 ஒரு நேரம். 1142 ஒரு நேரம். அவன் எங்கேயும் எஸ்கேப் இல்லை, அதோ தான் நிற்கிறான்.
43, 43,
43, 1141, 43, 1143,
44,
44 ஒரு நேரம். 1144 ரெண்டு நேரம்.
45,
45, 1145 ரெண்டு நேரம்.
50,
1150, 1150 ஒரு நேரம்.
51,
1151 ஒரு நேரம்.
52,
52 ஒரு நேரம். 1152 ரெண்டு நேரம்.
53,
53 ஒரு நேரம்.
54,
54 ஒரு நேரம். 1154 ஒரு நேரம்.
55,
55, 1155 ஒரு நேரம். 1155 ஒரு நேரம்.
56,
56 ஒரு நேரம். 57,
58.
58, 60, 1160. சேவியர் புது சாதனை படைத்துள்ளார். சேவியர் நம்ம thattarmadam சாதனை தான்டா. 1160, 1160 ஒரு நேரம். 1160 ரெண்டு நேரம். நம்முடைய தேசிய பிள்ளையின் புதுமை ஆப்பில் இறுதியாக சேவியர் கேட்ட ஏலத்தின்படி 1160 ரூபாய் உடனடியாக கொடுக்கப்படுகிறது. கைத்தட்டுங்களா? Super, very good, very good. எல்லாம் நம்ம கோயிலுக்கு தான். 160 முன்னாடி வந்து கொடு, அண்ணன் கொடு, வாங்கிக்க.
New record.
1160 நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க.
வசந்தனே, 40 ரூபாய்க்கு சொன்னி திருப்பியும் கேட்க சொல்றியே.
ரெண்டு அண்ணாசி.